அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீடு சின்ன வீடாக இருந்தாலும் சரிங்க, பெரிய வீடாக இருந்தாலும் சரிங்க, ஆனால் அந்த வீடு சொந்த வீடாக இருக்க வேணும். நமக்கு இருக்கக்கூடிய நிலம் சொந்தமாக இருக்க வேணுங்கிற ஆசை கனவு இல்லாதவங்களே இருக்க முடியாதுங்க. சொந்த வீடு கட்ட வேணுங்கிற நினைக்கக்கூடியவங்க ஒரு முறை இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல் இந்த இரண்டு விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா சீக்கிரமாகவே சொந்த வீடு கட்டலாங்க. அந்த கோவில் எங்கே இருக்கிறது, எப்படி போய் அங்கே வழிபட வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிடத்தில் சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களது சந்தேகங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சொந்தமாக வீடு இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலுமே நீங்கள் அந்த வீட்டை எப்படி பராமரிச்சுட்டு வரீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகத்தில் நான்காம் இடம் என்பது சொந்த வீடு யோகத்தை குறிக்கக்கூடிய இடமாகுங்க. நான்காம் வீட்டு அதிபதி அந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறும் கிரகம், உச்சம் பெறும் கிரகம் ஆகியவற்றை பொறுத்தே சொந்த வீடு யோகம் அமையும்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் சொந்த வீடு கட்ட வாய்ப்பே இல்லாதவங்களுக்கு கூட சில முக்கியமான கோவில்களுக்கு போய் நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு சொந்த வீடு கட்டுவதற்கு இல்லைன்னா சொந்த வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அப்படி மதுரையில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் மற்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க கூட இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்களும் சொந்த வீடு வாங்குவீங்க, இல்லைன்னா கட்டுவீங்க. நீங்கள் அந்த கோவிலுக்கு எப்படி போக வேணும், எப்படி வழிபட வேணும்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய சின்ன ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்ட வேணும். நம்ம எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஆசை சொந்த வீடு கட்ட வேணும், சொந்த வீடு வாங்க வேணுங்கிற கனவு தாங்க நம்ம எல்லாத்துக்குமே இருந்துட்டு வருது. ஆனால் அது நிறைய பேர்த்துக்கு நிறைவேறுதுங்க. ஆனால் நிறைய பேர்த்துக்கு அது சீக்கிரமாக நிறைவேறது இல்லைங்க. கொஞ்சம் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தான் அந்த கனவை நிறைவேற்றி கொள்ளுறாங்க. நம்ம சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கும் போது நம்முடைய எல்லோருடைய நினைவுக்கு வரக்கூடிய கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறுவாபுரி முருகன் கோவில் தாங்க. தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே நீங்கள் சொந்த வீடு கட்டலாங்க, இல்லைன்னா சொந்த வீடு வாங்கலாங்க. இப்படி வேண்டிக் கொண்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்டி இருப்பதாக சொல்லப்படுதுங்க. நம்ம எல்லாராலையுமே நம்ம அடிக்கடி போய் வாரந்தோறுமோ போய் நம்ம சிறுவாபுரி முருகப்பெருமானை வழிபட முடியாதுங்க. சிறுவாபுரி செல்ல முடிஞ்சால் தான் சொந்த வீடு கட்ட முடியுமா? அங்கு சென்று வழிபட முடியாதவங்க சொந்த வீடு கட்ட முடியாதான்னு நிறைய பேர் நினைக்கலாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சிறுவாபுரிக்கு போய் வழிபட முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே கூட சிறுவாபுரி ஸ்தலத்துக்குரிய திருப்புகழை நம்ம தினமும் படித்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தோமா நிச்சயமான அதற்கேற்ற பலன்கள் கிடைக்குங்க.
அதற்கு பிறகு எப்போது முடிகிறதோ அப்போது சிறுவாபுரி முருகப்பெருமானை போய் நம்ம தரிசனம் செஞ்சு விடலாங்க. நம்ம வைத்த வேண்டுதல்களையும் நிறைவேற்றி வரலாங்க. அதே போல் கொங்கு நாட்டில் இருக்கக்கூடியவங்க முருகப்பெருமானுடைய ஏழாம் படை வீடு என பக்தர்களால் அழைக்கக்கூடிய மருதமலை முருகன் கோவிலுக்கு போய் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இங்கு சென்று வேண்டிக் கொண்டீங்கன்னா சொந்த வீடு கனவு நிச்சயமாக சீக்கிரமாக நிறைவேறுங்க. அப்படி சென்னைக்கு வர முடியாதவங்க, மதுரை இல்லைன்னா அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க சொந்த வீடு கட்ட ஏதாவது கோவில் இருக்குதான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குதுங்க. தமிழகத்தில் நிறைய பகுதிகளில் இருப்பது போல் சிவபெருமானுக்கு பஞ்சபூத தலங்களில் ஆன்மீக நகரமாகவும் மதுரையில் இருக்குதுங்க. பஞ்சபூத தலங்களில் பூமிக்கு உரிய தலம் என்றால் அது காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் தாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. அதே போல் மதுரையில் இருக்கக்கூடிய பஞ்சபூத தலங்களில் பூமிக்கு உரிய தலமாக சொல்லப்படுவதும் இன்மையிலும் நன்மை தரும் கோவில். மதுரையில் இருப்பவங்க, மதுரை பற்றி நன்கு தெரிஞ்சவங்க, மதுரைக்கு அடிக்கடி போயிட்டு வரக்கூடியவங்க இந்த கோவிலை பற்றியும் நிச்சயமாக தெரிஞ்சிருக்குங்க. இன்மையிலும் நன்மை தருவார் கோவில். இந்த கோவில் பெற கேட்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்குதுங்க. இந்த கோவிலை அப்படி என்ன சிறப்பு கேட்டவங்களுக்கு, இந்த கோவிலை பற்றி இது வரைக்கும் தெரியாதவங்களுக்கு இந்த கோவிலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்மை என்றால் இந்த பிறவி அல்லது இந்த உலக வாழ்க்கை என்று பொருளாகுமாங்க. பொதுவாக ஒருவர் இந்த பிறவியில் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கான பலனை அடுத்த பிறவியில் அனுபவிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்க வழிபாடு ஆகியவற்றின் பலனை பொறுத்து இந்த பிறவியிலேயே நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியங்களை அனுபவித்து கழித்துவிட்டு இந்த பிறவியில் கடைசியில் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய திருவடியை நீங்கள் சென்றடையலாம் என்ற பெயரை தரக்கூடிய சிறப்பு பெற்ற கோவிலாகுங்க இது. அதனால தாங்க இங்கு இன்மையிலும் நன்மை தருவார் என்று திருநாமத்தோட சிவபெருமான் பக்தர்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வர்றாரு. வழக்கமாக பார்த்தீங்கன்னா சிவபெருமான லிங்க வடிவில் மட்டும்தாங்க நம்ம தரிசனம் செய்ய முடியும். ஆனால் இங்கு கருவறையில் சிவபெருமான லிங்க வடிவிலையும் உருவ வடிவிலையும் நம்மளால் தரிசனம் செய்ய முடியுங்க. அதுவும் பார்வதி தேவியோடு அமர்ந்த சிவபெருமான் பூஜை செய்யும் கோலத்தில் காட்சி தராருங்க. இந்த ஆலயத்தில் நம்ம சிவபெருமான தரிசனம் செய்வது சிவலிங்கத்தின் பின்புறத்தை தாங்க. லிங்கத்தின் முன்புறம் பார்த்தீங்கன்னா சிவனை நோக்கி இருக்குங்க. அதனால் தீபாராதனை காட்டும்போது தாங்க முதல்ல சிவலிங்கத்தோட பின்புறம் காட்டி விட்டு தாங்க நம்ம தரிசிக்கும் பின்புறத்துக்கு காட்டுவாங்க. சிவபெருமான் தன்னை தானே வழிபட்ட ஒரே தலமாகவும் இந்த தலம் சொல்லப்படுதுங்க. பொதுவாக நம்ம வீட்டில் என்ன ஆட்சி நடக்குதுன்னு கேட்டோம்னா நம்ம மீனாட்சி ஆட்சி நடக்குதுன்னு தாங்க சொல்லுவோம். அப்படி மதுரையில் மீனாட்சி ஆட்சி 6 மாதமும் சிவபெருமான் 6 மாதமும் அரசாட்சி செய்வாங்கன்னு ஐதீகம் இருக்குதுங்க. அரசனாக பட்டம் சூட்டி கொள்ளக்கூடிய முன் வந்த அந்த மன்னன் சிவபூஜை செய்ய வேணும் என்பது தாங்க நீதியும் கூட.
அதன்படி தாங்க மீனாட்சி திருமணம் செய்த பின்னாடி மதுரையில் அரசனாக ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு முன்னாடி லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவபெருமானே சிவபூஜை செய்த தலமாகவும் இந்த தலம் சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியது இந்த கோவிலாகுங்க. இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் மிக எளிமையான பரிகாரம் ஒன்று செஞ்சு ஒரு முறை வந்து செஞ்சுட்டு போனீங்கன்னாவே நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் வருங்க. நிலம் வாங்கிவிட்டு அதில் சொந்த வீடு கட்டுவதற்கு பல ஆண்டு காலமாக கடுமையாக நீங்கள் முயற்சி செஞ்சுட்டு வருவாங்களா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வீடு இல்லைன்னா நிலம் இல்லைன்னா சொத்துல ஏதாவது பிரச்சனை வழக்கு தீராமல் இருக்குதுனாலும் சரிங்க,
அந்த நிலத்துல இருந்து ஈசானிய மூலையில் 3 கைப்பிடி அளவுக்கு மண்ணை எடுத்துக்கங்க. இதை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி எடுத்துக்கொண்டு இன்மையிலும் நன்மை தருபவர் கோவிலுக்கு சென்று சாமி பெயரில் அர்ச்சனை செய்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்த அந்த மண்ணை அர்ச்சகரிடம் கொடுத்து சாமி பாதத்தில் வைத்து பூஜை செய்து வாங்கிக்கங்க. அந்த மண்ணை எடுத்துகிட்டு போய் எந்த இடத்துல அந்த மண்ணை எடுத்தீங்களோ அந்த நிலத்தினை ஈசானிய மூலையில் மீண்டும் கொண்டுட்டு போய் கொட்டி விடுங்க. விரைவில் உங்களுக்கு சொந்த வீடு கட்டுவதற்கான வழி கிடைக்குங்க. அதே போல் இதுவரைக்கும் இருந்து வந்த வழக்குகள் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. நிச்சயமாக உங்களுடைய பாகம் இருந்துச்சுன்னா அது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்பாக வந்து சேருங்க. எவ்வளவுதான் சொத்து பணம் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இல்லையங்கிற மனக்குறை எல்லாருக்குமே இருந்துட்டு தாங்க இருக்குது. சொந்த வீடு வாங்க முடியலங்கிறது பலருடைய ஏக்கமாகவும் கனவாகவும் இன்றளவுக்கும் இருந்துட்டு தாங்க இருக்குது. சொந்த வீடு வாங்க வேணும், சொந்த இடத்துல விரைவில் வீடு கட்ட வேணும், ஏற்கனவே தொடங்கிய வேலை பாதியில் பண பற்றாக்குறையால் நிற்குது, கட்டிய வீட்டினோட பணிகளை சரியாக இன்னும் முடிக்க முடியவில்லை அப்படின்னு கவலையில் இருக்கக்கூடியவங்க இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. சீக்கிரமாகவே நீங்கள் சொந்த வீடு கட்டலாங்க. நின்ற பணிகள் கூட நடந்து முடிந்து விடுங்க. ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கங்க. அதில் விளக்கெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்ற வேணுங்க. மகாவிஷ்ணுவின் அவதாரங்களின் ஒருவரான வாமர மனதில் நினைத்து கொண்டு சொந்த வீடு அமைய வேணும்னு வேண்டிக் கொள்ள வேணுங்க. அதே போல் இந்த வழிபாட்டை நீங்கள் மாதந்தோறும் வருகிற திருவோண நட்சத்திர நாளில் வீட்டினோட அக்னி மூலையான தென்மேற்கு மூலையில் இந்த விளக்கேற்றி வைத்து நீங்கள் இந்த வழிபாட்டை செய்ய வேணுங்க. அக்னி திசை என்பது மண்ணுக்குரிய திசையாகுங்க. அதாவது அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய திசையாகுங்க. 3 அடி மண் கேட்டு 3 உலகத்தையும் அளந்தவர் தாங்க வாமனன். அதனால தாங்க அவரை நினைத்து பால் பாயாசம் நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டுட்டு வந்தோம்னா சீக்கிரமாகவே நம்ம சொந்த வீடு கட்டக்கூடிய யோகமானது வருங்க. நம்ம வீடு கட்டுவதற்கு இன்னொரு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பயன்படுத்திட்டு வரக்கூடிய காமாட்சி விளக்காக இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா கஜலட்சுமி விளக்கு, இல்லைன்னா வழக்கமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு விளக்கை எடுத்துக்கங்க. அந்த விளக்கில் நீங்கள் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்களை போட வேணுங்க. அதற்கு பிறகு 5 ரூபாய் நாணயத்தை விளக்குக்குள்ளே போட்டு நெய் இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க.
இந்த வழிபாடை காலை 6 மணிலேருந்து 7 மணி வரையிலான நேரமான 7 கிரகங்களையும் குறிக்கக்கூடிய ஓரை நேரமாகுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வந்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய அருள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பூமி யோகம் நமக்கு கிடைக்குங்க. இதனால் சொந்த வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளும் அமையுங்க. இது வரைக்கும் பாதியில் நின்ன வீடு கூட கட்டுவதற்கான யோகமும் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களோட குலதெய்வத்தோட பெயரையும் இஷ்ட தெய்வத்தோட பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.